யாரெல்லாம் முருகனை வந்து பட்டன்று பற்றி கொண்டு சரணாகதியோடு இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் முருகன் வாரி வாரி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா பிணி நீக்கம். இந்த பிணி நீக்கம்னா உடலில் இருக்கக்கூடிய எல்லா வகையான நோய்களையும் தீர்க்கக்கூடிய சக்தி. அதான் வேலொன்றி ஊடுருவ வேலொன்று ஊடுருவ எல்லா நோயும் தீர்மை, வினை தீர்மை. வினைனாலே என்னாகும்? செய்வினையிலிருந்து தீவினையிலிருந்து எல்லா வியாதியிலிருந்து போக்கக்கூடிய ஒரு சக்தி என்ன, ஒரு பெரிய அம்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த வேல். வேல் வச்சு முருகனை சரணாகதியோடு வேண்டி பார்த்தீங்கன்னா கிடைக்காத அனைத்தும் கிடைக்கும். வரம் தானாக வந்து சேரும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தீய சக்திகளும் ஓடி போகும். அந்த கனவு பலித்தம் சொல்லுவாங்க, காரிய சித்தின்னு சொல்லுவாங்க, எல்லாம் வேலுண்டு வினையில்லைன்னு சொன்னதுக்குள்ளே அடங்கிரும். ஸோ அப்போது சக்தியாகி சத்தாகி சத்தமாகி ஒரு வேல் சக்தி உள்ளே போகுது அப்படின்னா அந்த வீடே சுபட்சமாகும். அந்த வேல் முருகனுடைய வேலாக இருக்கட்டும், அருள் வேலாக இருக்க வேண்டும், பொருள் வேலாக இருக்க வேண்டும். அந்த வேலுக்கு இணையான சக்தி எதுவுமே கிடையாது. அதனால தான் இந்த வேலை பற்றி இவ்வளோ தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். வீட்டில் தாராளமாக பூஜை ரூமில் வைக்கலாம். அஷ்டபந்தனம் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. வாங்கி எந்த ரூபத்தில் வேணாலும் வச்சுக்கோங்க. அது அழகாக மேலே சொறி வச்சுருங்க, இல்லை பக்கத்தில் வச்சுருங்க, எப்படி வேணாலும் வைங்க. அஷ்டபந்தனம் மிகப்பெரிய சக்தி. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஆன்மீக சிந்தனையோடு வேல் வச்சு முருகனோட வேல் வச்சு வணங்குவதின் முறையை வந்து கேட்டிருக்கீங்க. அதேமாதிரி படம், முருகனோட படம் வச்சு வணங்குறதுல ஏதாவது ஸ்பெஷல் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. முருகனை வச்சு வணங்கினாலே ஸ்பெஷல் தான். அன்பென்னும் சொல்லுக்கு முருகா. வீட்டில் இருக்கக்கூடிய தீவினைகளை, அதாவது கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து தீர்க்கிறது வந்து முருகனுடைய. யாரெல்லாம் முருகனை வந்து பட்டன்று பற்றி கொண்டு சரணாகதியோடு இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் முருகன் வாரி வாரி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா பிணி நீக்கம். இந்த பிணி நீக்கம்னா உடலில் இருக்கக்கூடிய எல்லா வகையான நோய்களையும் தீர்க்கக்கூடிய சக்தி. அதான் வேலொன்றி ஊடுருவ வேலொன்று ஊடுருவ எல்லா நோயும் தீர்மை, வினை தீர்மை. வினைனாலே என்னாகும்? செய்வினையிலிருந்து தீவினையிலிருந்து எல்லா வியாதியிலிருந்து போக்கக்கூடிய ஒரு சக்தி என்ன, ஒரு பெரிய அம்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த வேல். வேலை நம்ம உள்ள சொருவ போகிறது கிடையாது. ஆனால் சக்தி ஊடுருவி எல்லா வகையான சக்திகளையும் நமக்கு கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது முருகனுடைய வேல். வீட்டில் வேல் வச்சு வழிபடலாமா? தாராளமாக. இப்போ கோயிலெல்லாம் வந்து வழிபடுறாங்களே, அந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணணுமாம்ல வீட்டில் வச்சா? கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து பெரிய பெரிய வேலுக்கு, கிட்டத்தட்ட 6 அடி 5 அடி இருக்கிற வேலுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய அபிஷேகங்கள் பெருசாக செய்யணும். அதேமாதிரி ஃபோட்டோ இல்லை சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா சிலைகள்லாம் ஒரு அடிக்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணணும். ஸோ ஃபோட்டோக்கெலாம் வந்து விதிவிலக்கல்ல, நீங்கள் வீட்டிலே வச்சு நல்லாவே வணங்கலாம். அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் முருகன் அருகனாக வந்து நம் அருகிலேயே உட்கார்ந்து எல்லா வகையான சக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகா சித்தனாகிய மகா ஒரு சக்தி என்ன கேட்டிங்கன்னா முருகனுடைய பொருள், அதான் வேல். வேலுண்டு வினையில்லை, மயிலிருக்க எல்லா வினையும் தீரும் சொல்லியிருக்காங்க. எல்லாமே பகுப்பொருளாக நமக்கு வந்து கடத்தி கடந்து உள்ளே வரும். அதனால் சரணாகதின்ற ஒரு வார்த்தையை ஏன் வச்சேன் அப்படின்னா, நானும் கும்பிட்ட முருகனை அவர் எனக்கும் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லக்கூடாது. சரணாகதியோடு கும்பிட வேண்டும். கும்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா வயிறு நிறைய, கும்பி சொல்லுவாங்களா வயிறு, அந்த வயிறு நிறைய, அந்த வயிறு சோலார் பிளெக்ஸ், அதாவது நம்ம தொப்புள் நாடி இருக்குல்ல, அந்த மனசில் வரணும். இந்த ப்ரீத்தெலாம் இங்கே என்ன பண்ணுவாங்கனாக்கா தியானத்தில் அப்படி வரும்போது வயிறு நிறையும். அந்த காற்று சாப்பிட்டோன்னா வயிறு நிறைஞ்சிருக்குப்பா, நான் வயிறு நிறைய வாழ்த்துறேன் அப்படி. அதேமாதிரி வயிறு எரிய உன்னை வந்து திட்டுறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஏன் அந்த வயிறே எல்லாரும் சொல்கிறாங்க? வயிறு குளிர சாப்பாடு போட்டால் எல்லாமே சக்தியும் கிடைக்கும், எல்லா நல்லதும் கிடைக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன்னா வயிறு என்பது மிகப்பெரிய விஷயம், குடும்பத்துக்குள்ளே அவ்வளோ சூப்பர் இருக்குது. அதனால தான் எல்லாமே ஊடுருவி போகக்கூடிய சக்தி உண்டு. அதனால் உள்ளே போகக்கூடிய சக்தி அருகனாக முருகனாக சக்தியாக உள்ளே போகும் பொழுது நமக்கு எல்லாம் வேலுண்டு வினையில்லை. அதனால தான் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சரணாகதிங்கிறது முக்கியம். பூரணாகதி கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ அப்போ வேல் எப்படி வச்சு கும்பிட்றது? அது சின்ன வேலாக இருக்கட்டும், கலட்டும், ஒரு அடியாக இருக்கட்டும். ஒரு அடி வச்சா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அபிஷேகம் பண்ணணும் தான். அதாவது 6 அடிக்கு மேலே வச்சோம்னா நமக்கு வந்து வீட்டில் வைக்கக்கூடிய வேலுக்கு அஷ்டபந்தனம்னு நாட்டு மருந்து கடையில் ஒன்று கிடைக்கும். அதாவது எல்லா சிலைகளும் செஞ்ச உடனே கீழே காப்பர் பிளேட் வச்சு அந்த அஷ்டபந்தனத்தை இடித்து உள்ள கீழே பதம் பண்ணுவாங்க. அதுதான் அவ்வளோ பெரிய சக்தி. அப்படியே உருண்டையாகவே கிடைக்கும். அந்த அஷ்டபந்தனத்தை வாங்கிட்டு வந்து பூஜை ரூம் வந்து ரொம்ப நீட்டாக வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஓட்டை போட்டிங்கன்னா ஓடணும், அதில் வந்து வேலை சொருகி வச்சுருங்க. ஃபோட்டோ வைக்கிறீங்களா, அந்த ஃபோட்டோ வந்து அதுக்கு முன்னாடி வச்சுருங்க. அதுக்கு அந்த அஷ்டபந்தனத்துக்கு மேலே ஒரு விளக்கேற்றினாலே போதும். அஷ்டபந்தனங்கிறது மகா மூலிகை கலவை, எல்லா வகையான சக்திகளையும் இழுக்கக்கூடியது. அதனால தான் கோவிலுக்கு கீழே கீழே பரிகாரத்துக்கு கீழே அழகாக வைப்பாங்க. அதை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கீழே அந்த உருண்டையாகவே கிடைக்கிது. சின்ன உருண்டை, பெரிய உருண்டை, பல சைஸில் கிடைக்கிது. உங்களுக்கு எப்படி தேவையோ அதை வாங்கி அஷ்டபந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டபந்தனத்தில் வேலை சொறி வச்சு வேண்டி பாருங்கள், அனைத்தும் கிடைக்கும். முருகனுக்கு அற்புதமான ஒரு பிடிச்ச எல்லா கோயிலுக்குமே அதான் அஷ்டபந்தனம். ஆனால் முருகன் வேலை நம்ம அழகில் நட்டு வச்சு அதில் நம்ம பூஜை செய்து பாருங்கள், எல்லா விஷயமும் கிடைக்கும். அற்புதமானது. அதான் சிலைக்குனாலும் சிலைக்கு முன்னாடி வச்சு அதில் ஒரு விளக்கேற்றுங்க. வேலாக இருந்துச்சுன்னா வேலையாக நட்டுருங்க. சின்னதாக வந்து அப்படியே ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி அப்படின்னு ஒன்றுனீங்கன்னா வந்துடும். அதில் வச்சு செட் பண்ணிவிடுங்க. குத்துறேன்னு குத்துனீங்கன்னா அந்த கல் ரெண்டாக போயிடும். ஏன்னா மூலிகை இல்லையா, அதனால் கொஞ்சம் பொறுமையாக அந்த வெள்ளத்தில் குடையிற மாதிரி அப்படியே குடஞ்சிருங்க. வெள்ளம் மாதிரி தான் இருக்கும் அது பார்க்குறதுக்கு. ஸோ அப்போது வச்சாலே போதுமான விஷயம். ஒரு தட்டில் பச்சரிசி, பச்சரிசிக்கு மேலே அஷ்டபந்தனம், அஷ்டபந்தனத்தில் வேல் வச்சு முருகனை சரணாகதியோடு வேண்டி பார்த்தீங்கன்னா கிடைக்காத அனைத்தும் கிடைக்கும். வரம் தானாக வந்து சேரும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தீய சக்திகளும் ஓடி போகும். அந்த கனவு பலித்தம் சொல்லுவாங்க, காரிய சித்தின்னு சொல்லுவாங்க, எல்லாம் வேலுண்டு வினையில்லைன்னு சொன்னதுக்குள்ளே அடங்கிரும். ஸோ அப்போது சக்தியாகி சத்தாகி சத்தமாகி ஒரு வேல் சக்தி உள்ளே போகுது அப்படின்னா அந்த வீடே சுபட்சமாகும்.
அதனால தான் இந்த பதிவை நான் அழகாக சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஃபோட்டோ வைக்கிறீங்களா? ஃபோட்டோக்கு முன்னாடி கூட ஒரு சின்ன அஷ்டபந்தனம் கட்டி வச்சு அதில் நீங்கள் விளக்கேற்றிட்டே வாங்க. விளக்கேற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டை வந்து படாமல் அழகாக கொஞ்சம் மேலே அழகாக வச்சு வைங்க. இல்லைன்னா அது பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஆக முருகன் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்துக்கும் கீழே அஷ்டபந்தனம் சின்ன சின்ன கட்டியாவது வச்சுருங்க. ஆக ஒரு பூஜை ரூமுக்கு அஷ்டபந்தனம் கட்டி வாங்கி வச்சுருங்க. அதான் ஸ்பெஷல். ஸோ அப்போ என்ன பண்ணணும், அஷ்டபந்தனம் உங்களுக்கு எல்லா வகை சக்தியும் பந்தனம் பண்ணி பதனம் பண்ணி சக்தியாக்கி சக்தி ஊட்டி மிகப்பெரிய சக்தியாக தான் அந்த உருண்டையாக இருக்கும். அதை வீட்டில் வைக்கும் பொழுது பூஜை ரூம் சிறக்கும். அதனால தான் இந்த பதிவு மிக முக்கியம். ஸோ இது மாதிரி ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, வேலை மட்டும் நீங்கள் அதில் மாரி அஷ்டபந்தனத்தில் சுற்றிட்டு அதுக்கு வந்து நீங்கள் வந்து சரணாகதியோடு பூ வச்சு அதை வணங்கிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக வீடு விளங்கும், உயிர் வாழு கூடு விளங்கும். ஆக காரிய சித்தி பொங்கி வழியும், தெய்வ அருள் பொங்கும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் எல்லாமே வந்து சேரும். அதனால தான் முருகன் துணையோடு அருகனின் துணையோடு என் காதம் தூரமும் செல்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டே இருக்கலாம் நம்ம பாட்டுக்கு. அந்த வேல் நமக்கு துணையாக வரும், துஷ்டத்தை குத்தி கிழிக்கும், புத்தியை தெளிய வைக்கும். அந்த வேல் தான் நம்மளுடைய அச்சாணி அச்சாரம். அதுதான் வீட்டில் ஒரு வேல் இருக்கணும். வீட்டில் அந்த வேல் முருகனுடைய வேலாக இருக்கட்டும், அருள் வேலாக இருக்க வேண்டும், பொருள் வேலாக இருக்க வேண்டும். அந்த வேலுக்கு இணையான சக்தி எதுவுமே கிடையாது. அதனால தான் இந்த வேலை பற்றி இவ்வளோ தெளிவாக சொல்லிகிட்ருக்கேன். வீட்டில் தாராளமாக பூஜை ரூமில் வைக்கலாம். அஷ்டபந்தனம் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. வாங்கி எந்த ரூபத்தில் வேணாலும் வச்சுக்கோங்க. அது அழகாக மேலே சொறி வச்சுருங்க, இல்லை பக்கத்தில் வச்சுருங்க, எப்படி வேணாலும் வைங்க. அஷ்டபந்தனம் மிகப்பெரிய சக்தி. ஸோ இப்படி இந்த மாதிரியான முறையில் நம்ம வந்து முருகனை வழிபட்டால் ஆதி கடவுளாகிய நம்மளுடைய கலியுக கடவுளாகிய இருக்கக்கூடிய அத்தனை பெருமையுடைய முருகன் நமக்கு துணை இருந்து எல்லா கஷ்டங்களையும் நீக்கி அருளையும் பொருளையும் வாரி வழங்குவார் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.